DNG Creations நண்பர்களுக்கு வணக்கம். பொதுவாகவே விவசாயிகளுக்கு காட்டு பன்றியினுடைய தொல்லை ரொம்ப அதிகமாகவே இருக்குது. மக்காச்சோளம், மரவள்ளி, கரும்பு இந்த மாதிரி பயிர் பண்ணுற விவசாயிகளுக்கு காட்டு பன்றிக்கிட்ட இருந்து பயிர்களை காப்பாற்றுறதே ஒரு பெரிய செயலாக இருக்குது. ஃபசல் ரக்ஷக் அப்படிங்கிற ஒரு இயற்கை மருந்து இருக்குங்க. அந்த மருந்தை நம்ம ட்ரோன் மூலமாக தெளித்தாலும் போதுங்க, காட்டுப்பன்றியினுடைய தொல்லை குறைஞ்சது இருபது நாட்களுக்கு இருக்காது. அல்லது மண்ணில் கலந்தும் போடலாம். இது மாதிரி திருச்சி மாவட்ட விவசாயிகள், பெரம்பலூர் மாவட்ட விவசாயிகளுக்கு கொடுத்துருக்கோம். அவங்களுடைய அனுபவ பகிர்வை முழுமையும் கேட்போம் வாங்க.
அண்ணா வணக்கங்கண்ணா.
அண்ணா வணக்கங்கண்ணா.
நம்ம வந்து இப்போ நம்ம ஏரியாவில் வந்து காட்டுப்பன்னிக்கு வந்து ரொம்ப தொல்லை இருக்குன்னு சொல்லி வந்து நம்ம ஃப்ரெண்ட் ஒருத்தர் சொல்லியிருந்தாருங்க அதுக்காக வந்து இங்கே ட்ரையலுக்கு உங்கள் வயலில் மருந்து கொடுத்துருந்தோம்.
சரிங்கண்ணா. ஆமாங்க.
கொடுத்தப்ப ரெண்டு தடவை ரெண்டு டைப்பாக போட்டோம் ஒன்று வந்து ட்ரோன் மூலிமா வந்து ஏக்கருக்கு ஃபுல்லாக அடித்தோம், வயல் ஃபுல்லாக அடித்தோம் அடுத்து வந்து நீங்கள் வந்து மணலில் கலந்து போட்டீங்க.
ஆமாங்க ஆ ஆமாங்கண்ணா போட்டேங்க போட்டேங்க.
இது ரெண்டுக்கும் வந்து இப்போ கிட்டத்தட்ட பத்து பத்தாம் தேதி போட்டோம்.
ம் ஆ
பத்து ஏழில் வந்து நம்ம போட்டிருக்கோம்.
சரிங்கண்ணா.
இப்போ ரெண்டு விதமாக போட்டிருக்கோம் ரெண்டு விதத்துலேயும் வந்து பார்த்தீங்கன்னா எதில் வந்து உங்களுக்கு கண்ட்ரோல் கிடைக்குது, கண்ட்ரோலுங்கிறது உங்களுடைய அனுபவத்தை கொஞ்சம் சொல்லுங்கள் எனக்கு.
ஆமாம் போட்டேங்க அண்ணா, அது எப்படிங்கன்னா ட்ரோனில் அடித்தது பரவாயில்ல, ஒன்றும் பிரச்சனை இல்லை காணோம். அந்த மணலில் கலந்து விசிறினது ஒரு ஒரு வாரம் நல்லா இருந்துருச்சு. அது மழை கொஞ்சம் அதிகமாக பேஞ்சிருச்சு. பேஞ்சதுலேருந்து மறுபடியும் என்ன ஆச்சுன்னா அது இப்போது நைட்டு நேற்று தான் வர ஆரம்பிச்சிது ஒரு வாரத்துக்கு அப்புறம்.
ஓகே, இப்போ பத்தாம் தேதி வந்து நம்ம வந்து போட்டிருக்கோம்னா கையிலையும் போட்டீங்க, மருந்து அடிச்சீங்க.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
பத்தாம் தேதியிலேருந்து எத்தனை நாள் நேற்று வந்திருக்குங்களா?
ஆமாம், நேற்று தான் வந்திருக்கு.
அப்போ கிட்டத்தட்ட ஒரு ஒம்பது நாள் வராமல் இருந்திருக்குது வரல.
ஒம்பது நாள் வரல ஆனால் அந்த மழை பேஞ்சது அந்த நேற்று ஒரு அதுக்கு ரெண்டு நாளைக்கு முன்னாடி நல்ல மழை பேஞ்சு வயல்லேருந்து தண்ணியெல்லாம் நிறையா வெளியே போயிடுச்சு அது வெளியே போகிறதுனால மறுபடியும் சும்மா அதுக்கு வந்துச்சா வரலையான்னு தெரியல.
வயலிருந்து தண்ணி வெளி ஓ ஓ. சரிங்க.
அதனால அதுக்கு மட்டும்தான் வந்திருக்குது.
சரிங்க.
மற்றபடி இந்த ட்ரோன் அடிச்சதெல்லாம் இது வரைக்கும் காணோம்.
ஓகே, இப்போ வந்து ஒரு ஏக்கருக்கு வந்து ஒரு ஏக்கருக்கு வந்து எவ்வளோ நான் நீங்கள் வந்து ஒரு அந்த மருந்து கொடுத்தீங்க எவ்வளோ?
நானும் டெய்லியும் வாட்ச் பண்ணிக்கிட்டு தான் இருக்கேன். அது ஒரு ஏக்கருக்கு ஒரு லிட்ரு.
ஆ, ஒரு லிட்ரு ஒரு லிட்ரு மலர்னா நல்லா கலந்து.
ஆமாம். ஆமாம், மணல் நல்லா கலந்து எல்லாம் அந்த வரப்புலேருந்து ஒரு பத்து அடிக்கு எல்லாம் விசிறினேன்.
ஆ.
அதுக்கப்புறம் மறுபடியும் மழை வந்ததுனால தான் இவ்வளோ சிக்கலாக இருக்குது
போடும்போது ஏதாச்சும் உங்களுக்கு கையில் ஏதாச்சும் அரிக்கிறது அது மாதிரி ஏதாவது தெரியல.
அது எனக்கு எதுவும் தெரியல எதுவும் தெரியல.
வாசம் வந்துச்சுங்களா?
ஆ, அது சும்மா ஆ, அது நல்லா வந்துச்சு எனக்கு.
ஸ்மெல் வந்துச்சு. ஓகே ஓகே. அப்போ வந்து கையில் மணலில் கலந்து போட்டது ஒரு இதுங்கண்ணா அடுத்தது ட்ரோனில் அடிச்சிருப்பீங்க ட்ரோனில் அடிச்சப்ப பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து எவ்வளோ தண்ணி யூஸ் பண்ணீங்க திருப்பி எவ்வளோ மருந்து இது யூஸ் பண்ணி அடிச்சீங்க?
ஆமாங்க ஆமாம். ம் ஆ அதாவது பத்து லிட்டர் தண்ணிக்கு ஒரு லிட்ரு.
ஒரு லிட்ரு ஓகே.
ஆமாம். ஊற்றி எல்லாமே இருக்கிறத வய ஆ ஃபுல்லாகவே அடிச்சாச்சு வயலுக்கு ஃபுல்லாகவே ஏக்கத்துக்குமே ஃபுல்லாக அடிச்சாச்சு ஓரமெல்லாம் எதுவும் அடிக்கல.
காட்டை ஏகத்துக்கு அடிச்சிட்டீங்க. ஓகே அடிச்சாச்சு இப்போ வந்து பத்தாம் தேதி அடிச்சிருக்கீங்க இப்போ இன்றைக்கி வந்து தேதி இருபதாவது ஸோ இப்போ இது வரலும் வந்து காட்டில் வந்து டேமேஜ் ஒன்றும் இல்லை.
ஆமாம் ஆமாம். இதுக்கு வரல ஆமாம் டேமேஜ் இது வரைக்கும் வரல.
ந- நடமாட்டம் ஒன்றும் இல்லை ஓகே சரிங்கண்ணா சரி, அதாங்கண்ணா இப்போ வந்து பத்து நாள் ஆச்சு நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா திருப்பியும் நீங்கள் வந்து அடுத்த வந்து எத்தனை நாளுக்குள்ள வந்து வருதுங்கிறத வாட்ச் பண்ணுங்க ஏன்னா அப்போ தான் வந்து நம்மளுக்கு வந்து எவ்வளோ நாள் கண்ட்ரோல் கிடைக்குங்கிறத பார்க்க முடியும் ஸோ பத்து நாள் ஆச்சு, இன்னும் இப்போ எத்தனை நாளைக்கு உள்ள வராமல் இருக்குது அப்படிங்கிற மாதிரி நீங்கள் வந்து கொஞ்சம் வாட்ச் பண்ணி சொல்லுங்க எனக்கு ஸோ இப்போ இதனால் உங்களுக்கு வந்து எப்படி உங்களுக்கு வந்து இப்போ இதுக்கு முன்னாடி எப்படி வந்து இந்த காட்டு பண்ணி வந்து வராமல் இருக்கிறதுக்கு என்ன வழிமுறை பண்ணீங்க ஸோ இப்போ இது வந்து ஒரு இருபது நாளைக்கு கண்ட்ரோல் கிடைக்குது வச்சிங்களேன் உங்களுக்கு எப்படி இதில் வந்து சௌகரியமாக இருக்குது இந்த மருந்தால்
ஆ நானும் வாட்ச் பண்ணிட்டு தான் இருக்கேன் ஆனால் வரதில்ல. ம் ம் ஆ. ஆ ஆ ம் ம் சரிங்க ம் ம் அதுக்கு முன்னாடி நான் வந்து இது மக்காச்சோளம் வந்து இந்த பால் பூட்டை ஏறினதுக்கு அப்புறம் தான் வர ஆரம்பிக்கும். அதுக்கு முன்னாடி வந்தால் கூட அது போயிடும்.
ஓகே ஓகே.
அது சும்மா மண்ணு நோண்டி விட்டு போயிடும் அந்த பால் பிடிச்சி கருதுக்கு சோ சாப்பிட்ற அளவுக்கு வரும்போது தானே அதுக்கு கொஞ்சம் வேலை அதிகமாக இருக்குது
ஓகே. இப்போ அந்த ஒரு பத்து பாஞ்சு நாள் வந்து உங்களுக்கு அந்த ஒரு ச- தொந்தரவு இருக்கும் ஸோ இப்போ அந்த பாஞ்சு நாளைக்கு உங்களுக்கு வராமல் இருந்ததுன்னா ஓகே, அந்த கிராப்
ஆமாம் ஆமாம் அந்த கடைசியாக ஒரு முப்பது நாளைக்கு எங்களுக்கு வரக்கூடாது ஆ.
வரக்கூடாது ஓகே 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 புரியுது
முப்பது டு நாற்பத்தஞ்சு, அறுபத்தஞ்சு நாளில் பூட்டம் வந்துடும் அதுக்கு மேலே ஒரு கிட்டத்தட்ட அதுக்கு மேலே ஒரு நாற்பது ஐம்பது நாளைக்கு இருக்கணும் இருந்தால் தான் கொஞ்சம் சரியாக இருக்கும்.
ஓகே. ம் ம் அதான் இப்போ நீங்கள்
சாப்பிட ஆரம்பிச்சதுன்னா காஞ்சிருந்தா கூட உரிச்சு சாப்பிட்ருது.
ஓகே, ஓ ஓ புரியுது
சரிங்கண்ணா இந்த மருந்து அடிக்கிறதுக்கு முன்னாடி பண்ணி வராமல் இருக்கிற தடுக்கிறதுக்கு என்னென்ன பண்ணீங்க?
அது அதுக்கு நான் பட்டாசு மட்டும் தான் வெடிச்சிக்கிட்டு இருந்தேன். டெய்லி நைட்டில் வந்து வந்து ஆமாம் வேலை அதிகம்.
தொல்லை நமக்கு வேலை அதிகம்.
டெய்லியும் நைட்டில் பட்டாசு வச்சுக்கிட்டு சுற்றி சுற்றி வரப்பு சுற்றிக்கிட்டு ஒரு ரெண்டு மணி நேரத்துக்கு ஒருக்கா வெடிச்சிக்கிட்டு பாதுகாப்பு தான் பாதுகாப்பாக தான் ஆள் இருந்தால் அவனுங்க இருந்தால் தான் ம்
அவ்வளோ சரிங்கண்ணா இப்போ நம்ம இந்த மருந்து நம்ம மருந்து அடிச்சதுக்கப்புறம் உங்களுக்கு எந்த தொந்தரவும் இல்லை நம்ம பாட்டுக்கு நம்ம வேலையை பார்க்கலாம்.
இல்லை அதுக்கப்புறம் நான் அதுக்கப்புறம் நான் பத்து நாளாக வரல. அந்த இந்த பக்கம் டெய்லி வந்து பார்ப்பேன், இதுக்கு வரல. அந்த கையில் விசிறினது தான் கொஞ்சம் அது மழை பெய்யும்னா ஆமாம் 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 நல்லா ஃபுல்லாகவே தண்ணி நல்லா போயிடுச்சு
அது மழை பெஞ்சு தண்ணி வெளியே போனதுனால அந்த வாசம் போயிருக்குமோ உங்களுக்கு டவுட் இருக்குது.
சரிங்கண்ணா ரொம்ப நன்றி.
ஆ ஓகே.
காணொலியை பார்த்துட்டு இருக்கிற நண்பர்களுக்கு இந்த மருந்து தேவை அப்படின்னு நினச்சிங்கன்னா திரையில தெரிகிற ரெண்டு எண்ணில் ஏதோ ஒரு எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்க, வாட்ஸ்அப்பும் பண்ணுங்க. கட்டாயம் பண்ணிக்கலாங்க. கட்டாயம் பன்றிகள்கிட்ட இருந்து நம்மளுடைய விவசாய பொருட்களையும் காப்பாற்றிக்கலாம். மேலும் தகவல் உங்களுக்கு தேவைன்னா எங்களுடைய முகநூல் பக்கமான DNG Creation ஃபேஸ்புக் பக்கத்தை பின்தொடருங்க. ஃபேஸ்புக் பேஜ் எங்களுடைய இணைஞ்சு பயணிக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க எங்களுடைய முகநூல் குழு DNG Creations ஃபேஸ்புக் குரூப்லையும் இணைஞ்சு பயணிங்க. ரெண்டோட லிங்க்கும் கீழே டிஸ்கிரிப்ஷன் பெட்டியில் இருக்குது. நன்றி, வணக்கம். அடுத்தடுத்த விவசாயிகள் பதிவையும் பார்க்கலாம்.